ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேணாம், பார்லர்னு அலைய தெரிய வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய மூணே மூணு பொருள்களை, அதாவது கிச்சனில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி பண்ணலாங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கும். வேறு எந்த ஒரு ஃபேஸ் பேக்கும் ட்ரை பண்ண வேணாம். அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. வாங்க, இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, பாசிப்பருப்பு தாங்க எடுத்திருக்கோம். இந்த பாசிப்பருப்போட இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்து இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கடுகு தாங்க. இந்த கடுகையும் பாசிப்பருப்பையும் சேர்த்து நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஃபேஸுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது, நல்ல ஒரு பிரைட்னஸை கொடுக்கும். வாங்க, இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பாசிப்பருப்பில் ஒரு ஸ்பூனும் கடுகுல ஒரு ஸ்பூனும் எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். இதை வந்து நம்ம நைட்டே ஊற வச்சிடணும். காலையில் எடுத்து அரைக்கும் பொழுது அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இல்லைன்னா வந்து ஊர்லேனா அரைப்படாது. அதனால் இதை ஃபஸ்ட் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஆல்ரெடி நான் வந்து கடுகு ஒரு ஸ்பூனும் பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூனும் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இப்படி நைட்டு ஊற வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஊறி வரும். நைட்டே ஊற வச்சுருங்க. இதை வச்சுட்டு நீங்கள் இந்த அளவுக்கு ரெடி பண்ணால் கூட நீங்கள் வந்து மிச்சம் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம இதை வந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸ் பேக் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஃபேஸ்க்காக வேறு எந்த ஹோம் ரெமடியும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு அரைப்பட்டு வந்திருக்கு. நீங்கள் நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுக்க முடியும். அரைக்கும் பொழுது சின்ன ஜாராக போட்டு, சின்ன ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவுக்கு நமக்கு நல்ல ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் தான் வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நீங்கள் கடுகுக்கு பதிலாக உங்ககிட்ட கடுகு பொடி இருந்தால் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாசிப்பருப்பு பொடி, இந்த மாவு, அந்த மாதிரி மாவு, அதாவது பாசிப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் வந்து கடலை மாவு கூட பயன்படுத்திக்கலாம் தாராளமாக. கடுகோட கடலை மாவு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது இல்லாதவங்க இருந்தால் ஒன்றும் இல்லை, நீங்கள் பாசிப்பருப்பையே நீங்கள் ஆட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்குது. ஒரு மாதிரி திப்பி திப்பியாக தெரியுதுன்னா இது வந்து அந்த கடுகோட கலர் தான் அப்படி தெரியுது நமக்கு. கடுகோட தோல் இந்த மாதிரி இதில் ஃபுல்லாக அப்படியே தெரியுது. இப்போ அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா லெமன் தாங்க எடுத்திருக்கோம். இந்த லெமனை வந்து ஆஃபாக கட் பண்ணிக்கோங்க. சீடெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சமாக இதில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒத்துக்காதவங்க ஸ்கிப்பாக பண்ணிக்கோங்க. எனக்கு ஒத்துக்கிறதுனால நான் வந்து லெமன் ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ஹனி கூட தாராளமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆட் பண்ணலை. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்ம ஃபேஸில் வந்து நல்லா நிற்கும், இல்லைன்னா அப்படியே ஒழுக ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நான் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஏதாவது வேஸ்ட் டவல் ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நம்ம ட்ரெஸ்ஸில் படும் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். அதேமாதிரி இந்த மாதிரி பேண்ட் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்லது. ஏன்னா முடியிலலாம் ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக நான் சொல்கிறேன். முடியெல்லாம் முன்னாடி விழாமல் இருக்கும், அதுக்காக. இப்போ பாருங்கள், பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம ஃபேஸில் நல்லா ஓட்டும். இப்போ ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணும்பொழுது ஸ்மெல் எப்படி தெரியுங்களா இருக்குது? அதாவது நம்ம வந்து கடுகு ஆயில் யூஸ் பண்ணால் என்ன மாதிரி ஸ்மெல் வருமோ அதே மாதிரி ஸ்மெல் வருது. பயங்கரமாக இருக்குது ஸ்மெல்லு. ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் அதனால ஒன்றும் இல்லை, நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக்கி கொடுக்குதுல்ல, அதனால் கண்டிப்பாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இதை அப்ளை பண்ணோன்னா லைட்டாக, அதாவது ரொம்ப இருக்காது, லைட்டாக எரியிற மாதிரி இருக்கும். ஒன்றுமே பண்ணாது, ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆல்ரெடி இந்த பேக் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். லைட்டாக ஒரு எரிச்சல் இருக்கும், ரொம்பலாம் தெரியவே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இந்த ரெண்டு பொருளுமே நம்ம வீட்டில் எப்பயுமே கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம இதுக்கு வந்து பயன்படுத்தியிருக்கோம். பெரும்பாலும் நம்ம வந்து எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நெக்குக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். எரிச்சல் இருக்குன்னு கண்டிப்பாக பயந்துட வேண்டாம். அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. லைட்டாக இருக்கும், அது வந்து சொல்லக்கூட முடியாது, அந்த அளவுக்கு லைட்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே உங்கள் ஃபேஸ் நல்லா க்ளோவாக மாறுறதை பார்க்கலாம். அந்த அளவுக்கு க்ளோ கொடுக்கும். இன்னும் கூட நல்லா திக்காக அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். மிச்சம் உங்கள்கிட்ட பேக் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கைகளுக்கு கூட நீங்கள் எங்கெங்கெல்லாம் டேன் இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் நாள் அடுத்த நாள் கூட நீங்கள் நெக்ஸ்ட் டே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது கூடவே வேணாலும் தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம். தயிர் அல்லது லெமன் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஆட் பண்ணியிருக்கிறது லெமன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் லெமன் வேண்டாம் ஒத்துக்காது அப்படின்றவங்க கண்டிப்பாக தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. 10 to 20 minutes அப்படியே நம்ம விட்டுடலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமே நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. 10 to 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு பவுலில் வாட்டர் எடுத்துகிட்டு ஃபஸ்ட் நம்ம எடுத்த உடனே போட்டு தேய்ச்சிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி விட்டுக்கோங்க. ஈரப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து லைட்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு கையிலையும் தண்ணி இந்த மாதிரி தொட்டுக்கிட்டு லைட்டாக நல்லா ஜென்டலாக மசாஜ் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க.
ஃபேஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், உங்களுக்கு தெரியுதா வித்தியாசம்? நல்லாவே தெரியும். இப்போ நான் ஃபேஸை போய் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக இருக்குது. உங்களுக்கே தெரியுதா? நல்லா தெரியும் கண்டிப்பாக. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபேஸு நல்லா பிரைட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக 10 to 20 minutes விட்டுட்டு அப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். லைட்டாக ஒரு மைல்டாக ஒரு எரிச்சல் இருக்கும், அது ஒன்றுமே பண்ணாது. இப்போ நானும் ஃபுல்லாக தான் விட்டுருந்தேன், எனக்கு எதுவுமே பண்ணல. செம்மையாக இருக்குது. நம்ம ஃபேஸை அந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிடும். அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ டேன் இருந்தாலும் எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் கலராக தானே இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணியே காட்டிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி தான் நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணுறீங்க. ஆனால் நான் வேறு வழி இல்லை, என் ஃபேஸில் தான் அப்ளை பண்ணி காட்டியாகணும், வேறு வழி இல்லையே. நான் இதுக்காக யாரை போய் தேடி ஃபேஸில் அப்ளை பண்ணி உட்கார வைக்கிறது? அதனால நான் என்னுடைய ஃபேஸில் தான் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஏன்னா அப்ளை பண்ணி காட்டாமல் இருந்தாலும் நீங்கள் வந்து கடுகுலாம் யூஸ் பண்ணுறாங்களே, இது நம்ம ஃபேஸுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதனால தான் என்னுடைய ஃபேஸை நான் அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக ஒரு எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம பருப்பு யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, பாசி பருப்பு. அந்த பாசி பருப்பு யூஸ் பண்ணதுனால நம்ம ஃபேஸ் நல்ல ஒரு அந்த அந்த பாசி பருப்பு கலர்லேயே இருக்குது பாருங்கள் ஃபேஸ். உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் இந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் ஒன்று மட்டும் மறந்துடாமல் போட்டுருங்க. இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பலனாக இருக்கும். அதுக்காக சொல்ல வரேன். நமக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற அதை பார்த்துட்டு மற்றவங்களும் அதை பயன்படுத்தலாம் இல்லையா, அதுக்காக நான் சொல்ல வரேன். Thank you friends, see you, bye. Next வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.